செல்கான் இண்டஸ்ட்ரி இன்றைக்கி ஒரு மிகப்பெரிய முக்கியமான நாள். என்ன காரணம் அப்படின்னா, இந்திய விவசாயிகளுக்கு ஒரு மிகப்பெரிய தகவலை சொல்லக்கூடிய நாள். நீங்கள் இந்த வீடியோ எண்டில் தெரிஞ்சுக்கலாம் இது மிகப்பெரிய தகவலா இல்லை ஒரு ஆர்டினரி தகவலான்ட்டு. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம செல்கான் இண்டஸ்ட்ரி உங்களுக்கே தெரியும், போர்வெல்ல ஒரு மிகப்பெரிய மாற்றம். ஏர் பம்பு ரெண்டு பைப்பில் மூணு பைப்பில் தண்ணி எடுத்து சப்மர்சோட அதிகமாக தண்ணி எடுத்து ஒரு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை, புரட்சியை நம்ம கொண்டு வந்திருக்கிறோம். இது இந்த மாற்றத்தை தொடர்ந்து செல்கான் இண்டஸ்ட்ரி ஒரு மிகப்பெரிய ஒரு மாற்றமாக ஏசி மோட்டருக்கு மாற்றாக டிசி அப்படிங்கிற ஒரு புது டெக்னாலஜியை நம்ம அறிமுகப்படுத்தி இன்றைக்கி ஒரு நூற்றுக்கணக்கான விவசாயிகள் சக்ஸஸ்ஃபுல்லாக ஓட்டி ஓட்டிகிட்டு இருக்கிறோம். அதுக்கான நூறு நூற்றுக்கணக்கான வீடியோக்கள் செல்காங்கிற யூடியூப் சேனல் இருக்குது. இனிமேல் விவசாயிகள் வந்து இந்த டிசி மோட்ரு என்ன, இது எங்கேயோ சைனா மோட்ரு, இது ரிப்பேர் ஆயிரும், ரிப்பேர் ஆச்சுன்னா அதுக்கு சர்வீஸ் பண்ணுறதுக்கு இல்லை, ஆள் இல்லை, இவங்க விற்றுட்டு போயிடுவாங்க, நாளைக்கு சர்வீஸ் பண்ணுறேன் யார் பண்ணுறது அப்படின்னு பல கேள்விகளை கேட்டாங்க. அதுக்கான ஒரு விளக்க வீடியோ தான் இந்த வீடியோ. இது ஏன் வந்து நாங்கள் செல்கான் வந்து, ஏன்னா நம்ம செல்கான் ஒரு ஒரு இன்றைக்கி ஒரு branded company, start up company, patent company. இன்றைக்கி இந்தியா ஃபுல்லாக நம்ம வந்து ஒரு மிகப்பெரிய லெவலில் மக்கள்கிட்ட ரீச் ஆகிருக்கிறோம். தொடர்ந்து எங்களுடைய சக்ஸஸை தொடர்ந்து மேலும் மேலும் ஒரு புது புது விஷயத்தை, புது டெக்னாலஜியை நம்ம இந்திய விவசாயிகளுக்கு கொடுக்கணும் அப்படிங்கிறக்காக செல்கான் வந்து இந்த டிசி மோட்டர் அறிமுகப்படுத்தி ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணிட்டு இருக்கிறோம். விவசாயிகளுக்கு ஒரு மிகப்பெரிய தெளிவான ஒரு விளக்கத்தை கொடுக்கணும் அப்படிங்கிறக்காக தான் இந்த ஒரு டீப்பான வீடியோ. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம ஆல்ரெடி நம்ம போட்டிருப்போம் செல்கானில் வந்து நம்ம இந்த சோலார் வச்சு கரண்ட் இல்லாதவங்களுக்கு, வோல்டேஜ் பிரச்சனை இருக்கிறவங்களுக்கு, மலைப்பகுதி ஹில்ஸ் ஏரியாவில் இருக்கிறவங்களுக்கு செல்கான் பல வீடியோக்கள் சோலார் மோட்டர் போட்டு தண்ணீர் வரக்கூடிய நூற்றுக்கணக்கான வீடியோக்கள் யூடியூப்பில் இருக்குது. தமிழ்நாடு மட்டுமல்ல, கர்நாடகா, ஆந்திரா, மகாராஷ்டிரா, தெலுங்கானா போன்ற சவுத் இந்தியாவில் அத்தனை மாநிலங்களுக்கும் செல்கான் சக்ஸஸ்ஃபுல்லாக இன்ஸ்டலேஷன் பண்ணிட்டு இருக்குது. இப்போ இந்த வீடியோ எதுக்கு அப்படின்னா, இது என்ன டிசி மோட்டர்னு சொல்கிறாங்களே, இது என்ன புதுசாக இருக்குது, இதனை இவங்க வந்து விவசாயிகளை ஏமாத்துறாங்களா இல்லை அது உண்மையாலும் டெக்னாலஜி இருக்குதா அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக தான் ஒரு விளக்க வீடியோ. இப்போ நம்ம போட்டிருப்போம். இதுக்கு வந்து B L D C brushless D C motor, அது பிஎம்எஸ்எம், அதாவது பெர்மனன்ட் மேக்னெட் சிங்க்ரனஸ் மோட்ரு. இதில் நீங்கள் வந்து உங்களுக்கு என்ன டெர்மினாலஜி யூஸ் பண்ணுமோ அந்த யூஸ் பண்ணிக்கலாம். இது என்ன அப்படின்னா, இன்றைக்கி ஒரு மிகப்பெரிய ஒரு மாற்றம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இந்த டிசம்பர் மாதம் நாங்கள் சொல்லக்கூடிய இந்த விஷயம் நீங்கள் வேணால் நெட்டில் போய் அடித்து பாருங்கள். சந்தேகம் இருக்கிறவங்க உங்களை நீங்கள் தெரிஞ்சு இது வந்து இந்த விஷயங்கள் எந்த அளவுக்கு உண்மை அப்படிங்கிறத நீங்களே தெரிஞ்சுக்கலாம். இது வந்து ஏசி மோட்ரு. ஏசினா அல்டர்னேட்டிங் கரண்ட். இப்போ நார்மலாக நம்ம வந்து இபியில் வந்து வரக்கூடியது இரநூத்தி முப்பது வோல்ட் சிங்கிள் பேஸ்னா இரநூத்தி முப்பது வோல்ட் ஃபிஃப்டி ஹெர்ட்ஸ் வரும். விவசாயத்துக்கு த்ரீ ஃபேஸ் சப்ளை அப்படின்னா நானூற்றி நாற்பது வோல்ட்டு ஃபிஃப்டி ஹெர்ட்ஸ் இந்த மாதிரி வோல்டேஜ் வரும். இதுதான் வந்து நம்ம யூஸ் பண்ணுற டிசி ஏசி மோட்ரு. இப்போ பார்த்தீங்கன்னா பெரிய மோட்ரு, இது ஒரு அஞ்சு ஹெச்பி மோட்ரு. இதில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ரெண்டு பேர் சேர்ந்து தூக்குனா தான் தூக்க முடியும். இதனுடைய டெலிவரி பார்த்தீங்க அப்படின்னா ஒரு மூணு இன்ச்சு மூணு இன்ச்சு டெலிவரி. இது நாலு இன்ச்சு இருக்கும், இது மூணு இன்ச்சு டெலிவரி. இது லென்த்தி மோட்டர் எல்லாத்துக்குமே தெரியும். இது வந்து Open well submersible horizontal motor, ஹரிஜாண்டலாக இருக்கக்கூடிய ஹரிஜாண்டல் மோட்ரு. ஓகேவா? இந்த மோட்டருக்கு ரீப்ளேஸ்மெண்ட் பண்ணி தான் செல்கான் வந்து இந்த கருப்பு கலர் இது எல்லாமே டிசி மோட்ரு. இதில் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட்டு நீங்கள் அந்த மோட்டரை தூக்கும் போது இந்த மோட்டர் பார்த்தீங்கன்னா ஒரு கையில் தூக்கிடலாம். இது மோ குறைஞ்சது ரெண்டு பேர் இருந்தால் தான் தூக்க முடியும். இதனுடைய ஆர்பிஎம் வந்து அதிகபட்சம் ரெண்டாயிரத்தி எட்நூற்றி ஐம்பது ஆர்பிஎம் தான் ஓடும். இதே நம்முடைய செல்கான் டிசி மோட்ரு இது வந்து நீங்கள் அதிகபட்சம் நூறு நூற்றி பத்து அடி கூட கொடுக்கலாம். இதனுடைய டெலிவரி சைஸ் பார்த்துங்க, நாலு இன்ச்சு, இது மூணு இன்ச்சு, இது நாலு இன்ச்சு. இது வந்து என்ன எத்தனை ஹெச்பி அப்படின்னா ஒன்றரை ஹெச்பி, அஞ்சு ஹெச்பி மோட்ரு, ஏசி மோட்ரு, மூணு இன்ச்சு டெலிவரியில் கொடுக்கக்கூடிய இந்த மோட்ரு. இது அதிகபட்சம் ஒரு முப்பது அடி அல்லது நாற்பது அடி வரைக்கும் யூஸ் பண்ணக்கூடிய இந்த மோட்டருக்கு ரீப்ளே மாற்றாக செல்கான் இப்போ புதுசாக அறிமுகப்படுத்தியிருக்கிற இந்த Selcon D C open well motor வெறும் ஆயிரத்தி இரநூறு வாட்ஸு, ஆயிரத்தி இரநூறு வாட்ஸ்னால் ஒன்றரை ஹெச்பி மோட்ரு, இல்லை அதிகபட்சம் ரெண்டு ஹெச்பி, அஞ்சு ஹெச்பிக்கு ரீப்ளேஸ்மெண்ட்டாக ரெண்டு ஹெச்பி மோட்ரு. இதோட டெலி இது மூணுக்கு பதிலாக நாலஞ்சு டெலிவரி. அதை நோக்கி பார்த்தீங்கன்னா இதில் வந்து வேரியஸ், இது வந்து நூற்றி பத்து அடி வேலை சொல்லி, இது வந்து ஏசி டிசி டிரைவ். இது வந்து டிசி மோட்டர் வந்து சோலாரில் மட்டும் ஓடக்கூடாது. தயவுசெய்து இந்த இந்த வார்த்தையை புரிஞ்சுக்கங்க. இந்த ஃப்ளெக்ஸில் போட்டிருக்கிறோம் சோலார்னு சொல்லியிருக்கிறோம், சோலார்லேயும் ஓட்டலாம். இல்லை எனக்கு சோலார் இல்லை, எனக்கு கரண்ட் சர்வீஸ் இருக்குது, அதுலேயும் ஓட்டலாம். இபி சர்வீஸ் இருந்தால் த்ரீ ஃபேஸ் சப்ளை கொடுத்தா வெறும் ரெண்டு ஹெச்பி பவர் தான் எடுக்கும். ஆயிரத்தி இரநூறு வாட்ஸு ஒரு ஹெச்பிக்கு எழுநூற்றி முப்பத்தாறு வாட்ஸுங்கும் போது ரெண்டு ஹெச்பி தான் வரும். இது வந்து பார்த்தீங்கன்னா நூற்றி பத்து அடிக்கு வேலை செய்யக்கூடியது ஏசி டிசி டிரைவு. இது பார்த்தீங்க அப்படின்னா ஒரு அறுபது அடிக்கு யூஸ் பண்ணக்கூடிய ஒரு மூணு இன்ச்சு டெலிவரி. இதில் பார்த்தீங்கன்னா அங்கே வந்து ஆறுநூறு தொள்ளாயிரம் வாட்ஸு, ஆறுநூறு வாட்ஸு, முந்நூறு வாட்ஸ், இந்த மாதிரி டிஃப்ரெண்ட் வாட்ஸில் நீங்கள் டிசி மோட்டர் யூஸ் பண்ணுறோம். நீங்கள் டிசி மோட்டருக்கு பார்த்தீங்கன்னா சும்மா ஜஸ்ட் நம்ம எப்பவும் போடுற கருப்பு பைப்பு, இந்த மூணு இன்ச்சு பைப்பு, கருப்பு பைப்பு போட்டுக்கலாம். இதில் நான் வந்து சொல்லக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, இது வந்து வெயிட்டு குறைவு. நீங்களே பார்த்துருப்பீங்க, ரெண்டு பேர் தூக்கக்கூடிய மோட்டருக்கு பதிலாக சிங்கிளாக ஒரே ஒரு கையில் தூக்கக்கூடிய ஏசி மோட்ரு நம்ம ஒரு வருஷம் வாரண்டியோடு கொடுக்குறோம். இது ஏதாவது சார் கம்ப்ளைண்ட்னா செல்கானே கம்ப்ளீட் ரெஸ்பான்சிபிலிட்டி. ஓகேவா? இது டிசி மோட்ரு. அடுத்தது இது ரெண்டாயிரத்தி எட்நூறு ஆர்பிஎம் தான். இதோட ப்ரெஷர் ரெண்டாயிரத்தி எட்நூறு தான் வரும். இது வந்து ஆறாயிரம் ஆர்பிஎம் வரைக்கும் ஓடக்கூடிய டிசி மோட்டர். அப்போ என்ன ஆகும், ரெண்டு மடங்கு ப்ரெஷர், இதில் வர்ற ப்ரெஷரை விட ரெண்டு மடங்கு ப்ரெஷர் வரும். நீங்கள் ட்ரிப்புக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ட்ரிப்பில் கிடைக்கிற இந்த நார்மலாக கிடை இப்போ நீங்கள் எல்லாரும் பயன்படுத்தி இருக்கிற ட்ரிப்பு சிஸ்டத்தை விட ரெண்டு மடங்கு ப்ரெஷர் இந்த டிசியில் கிடைக்கும். ஓகேவா? அது இல்லாமல் பவர், ஃபார் எக்ஸாம்பிள் நீங்கள் வந்து இந்த தோட்டக்கலையில் வாங்கியிருக்கிறீங்க, நான் மாதம் மாதம் கரண்ட் பில் கட்டணும் அப்படின்னா நம்முடைய செல்கான் D C motor போட்டிங்கன்னா உங்களுடைய கரண்ட் பில் பாதி கூட கிடையாது, பாதி விட குறையும். என்ன காரணம் அப்படின்னா அஞ்சு ஹெச்பி மோ ஏசி மோட்டர் ஓட்டி நீங்கள் கட் பண்ணுற கரண்ட் பில்லை விட அதிகபட்சம் இல்லை ஒன்றரை ஹெச்பியோ அல்லது ரெண்டு ஹெச்பியோ, உங்களுடைய கெப்பாசிட்டிக்கு மூணு இன்ச்சு வந்தால் ஒன்றரை ஹெச்பி இருந்தால் போதும். எனக்கு நாலு இன்ச்சு டெலிவரி வேணுன்னா ரெண்டு ஹெச்பி மோட்ரு, நீ தொள்ளாயிரம் வாட்ஸ் போட்டிங்கன்னா வெறும் ஒன்றரை ஹெச்பி தான் வரும், அது மூணு இன்ச்சு டெலிவரி கொடுக்கும். அதனால் பாதிக்கும் குறைவாக, அதாவது அதுவே சொல்கிறோம்னா நாற்பது பர்சன்ட் பவர் தான். நீங்கள் நூறுரூவா கரண்ட் பில் கட்டி ஏசி மோட்டர் யூஸ் பண்ணிங்கன்னா, எங்களுடைய D C motor போட்டிங்கன்னா உங்களுக்கு அறுபது ரூபாய் மட்டுமே வரும். நாற்பது ரூபாய் என்ன ஆகும்? மிச்சமாகும். இல்லை பாதிக்கு பாதி கூட மிச்சமாகும். இல்லை நீங்கள் போடுற இது வச்சுட்டு பாதிக்கும் குறைவாக கூட நம்மளால் கரண்ட் பில் கட்ட முடியும். இதனால் விவசாயிகளுக்கு மட்டும் இல்லை, நம்ம இந்திய விவசாயிகள் அத்தனை பேர்த்துக்குமே பாதி கரண்டில் பாதி பவரில் ரெண்டு மடங்கு ப்ரெஷரை ஈஸியாக தூக்கி கூடக்கூடிய சிஸ்டம் இருக்குது. அப்போ நீங்கள் கேட்பீங்க, எப்போ இது இந்த மோட்டர் எல்லா பக்கம் கிடைக்கும், காயில் போச்சுன்னா சர்வீஸ் பண்ணிக்கலாம். இந்த டெக்னாலஜியை நம்ம வந்து சைனாங்கிற ஒரு கண்ட்ரியோட டெவலப் மெர்ஜ் பண்ணி இந்த புது டெக்னாலஜியை இந்தியாவில் தமிழகத்தில் குறிப்பாக செல்கானை வந்து ஒரு பெரிய டிரான்ஸ்ஃபராக பண்ணி இங்கே ஈரோட்டிலேயே நாங்கள் மேனுஃபேக்சர் பண்ணி விவசாயிகளுக்கு கொடுக்குறோம். இதுக்கான டிரைவு ஏசிடிசி டிரைவு அது யூஸ் பண்ணிக்கலாம். வெறும் சோலார் மட்டும் இருக்குது அப்படின்னா இந்த மாதிரி டிசி டிரைவ், இது சோலாரில் மட்டும் ஓடக்கூடிய டிசி டிரைவ். இது வந்து ஒரு மிகப்பெரிய வரப்பிரபாச வரப்பிரசாதம். இன்றைக்கி நூற்றுக்கணக்கான விவசாயிகளுக்கு நாங்கள் போட்டு டெஸ்ட் பண்ணிக்கிறதுக்கு அப்புறம் தான் இதை வந்து வெறும் பப்ளிக்காக ஓப்பனாக நாங்கள் சொல்ல வர்றோம். இதை பயன்படுத்துங்கிற விவசாயிகள் இந்த டிஸ்கிரிப்ஷனில் நம்பரை ஃபாலோ பண்ணிக்கங்க. இல்லை அப்படின்னா எங்கள் கம்பெனிக்கு நேரில் வந்து, இல்லை எங்கள் நீங்கள் எங்கே பார்க்க, இது ஆல்மோஸ்ட் தமிழ்நாட்டில் எல்லா டிஸ்ட்ரிக்ட்லையுமே நாங்கள் எங்களுடைய செல்கான் டிசி மோட்டரை இன்ஸ்டால் பண்ணிட்டோம். நீங்கள் எங்கே வேணாலும் போய் அந்த விவசாயிட்ட நேர்லேயே போய் அந்தந்த மா மாவட்டத்தில் போய் இது உண்மையாக பொய்யா, டிசி மோட்டர் ஓடுதா, கரெக்டாக தண்ணி வருதா, போட்டு எத்தனை நாள் ஆச்சு, எப்படி தண்ணி வருது. இன்றைக்கெல்லாம் ஒரு மிகப்பெரிய விஷயம் என்ன அப்படின்னா, சோலாரில் வந்து எங்கள் மோட்டர் மழை பெஞ்ச மணி ட்ராப் தண்ணி விழுந்துட்டு இருக்குது, அப்பவும் தண்ணி விழுது, பாதி தண்ணி வந்துட்டு இருக்குது. நாங்களே ஆச்சரியப்பட்ட விஷயம் இது. இந்த மாதிரி பல சக்ஸஸ்ஃபுல் ஸ்டோரியை தமிழக விவசாயிகள் அத்தனை பேருக்கு நாங்கள் பண்ணி கொடுத்துருக்குறோம். அதனுடைய எக்ஸ்பேன்ஷன் தான் இன்றைக்கி ஏசி தான் என்ன, டிசினா என்ன. இது சோலாரில் மட்டும் ஓட ஓடாது. ஏசி சப்ளை இருந்தாலும் நார்மலாக யூஸ் பண்ணுற ஏசி சப்ளை ஏசி மோட்டருக்கு பதிலாக டிசி மோட்டரு. இது ஒரு மிகப்பெரிய மாற்றம். எப்படி ஃபோனில் வந்து பட்டன் ஃபோனுக்கு அப்புறம் ஸ்மார்ட் ஃபோன் வந்துச்சோ அதே மாதிரி பம்பிங் இண்டஸ்ட்ரீஸில் ஏசி மோட்டருக்கு பதிலாக டிசி மோட்ரு, ரெண்டு மடங்கு ப்ரெஷர், பாதி விலை, பாதி வோல்டேஜ். மீண்டும் ஒரு முறை SELKON industries private limited, Erode Karur road, GANAPATHIPALAYAM. எங்கள் இண்டஸ்ட்ரி கண்டுபிடிப்பாளையத்தில் இருக்குது. எங்களுடைய mobile number nine double four double four three four double one eight. நன்றி, வணக்கம்.